Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை கொள்ளு ரசம், மருந்து குழம்புன்னு சொல்லலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா நெஞ்சு சளி இருக்கும்போது, இல்லை சளி பிடிச்சிருந்தாவோ நம்ம வந்து இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிடும் போது வந்து சூப்பராக வந்து ரெக்கவர் ஆகி வரும். இது மாதிரி பனிக்காலங்களில் வாரத்தில் ஒரு நாள் கூட நம்ம சமைச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். 10 நிமிஷம் போதும், சட்டுன்னு சமைச்சிடலாம். வாங்க எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத கொள்ளு. இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி விதை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வந்து தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. இது கூடவே நல்லா தாராளமாக 1 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திருக்கேன். மிளகு வந்து நிறைய சேர்த்துங்க. சேர்த்திட்டு இது கூடவே பெருங்காயம் வந்து சேர்த்திக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்திருக்கேன். நம்மக்கிட்ட வந்து என்ன பெருங்காயம் இருக்கோ, தூள் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் என்ன இருக்கோ அதை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பவுடர் பண்ணி எடுத்துட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 போல் பூண்டு வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து மேக்ஸிமம் மருந்து குழம்பு அப்படின்னா தக்காளி புளி சேர்த்த மாட்டாங்க. வெங்காயம் பூண்டு மட்டும் சேர்த்தி அரைப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சின்னதாக ஒரு தக்காளியும் சின்ன துண்டு வந்து பார்த்திங்கன்னா புளியும் சேர்த்தி நம்ம வந்து இப்போ வந்து அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சி எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துடணும். தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை நல்லா சேர்த்தி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்தலாம். ஏன்னா எல்லாமே பச்சையாக அரைச்சதுனால பார்த்திங்கன்னா கொதித்து வரும்போது நல்லா கெட்டியாகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி தாராளமாக சேர்த்திடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திருக்கேன். நம்ம இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வேணும்னா சேர்த்திடலாம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க கொதிக்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு குழம்பு மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ வந்து இதை தாளித்து விட்டுறலாங்க. எண்ணெய் சேர்த்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் பார்த்திங்கன்னா கடுகு, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதும் அதை சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நம்ம வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கொள்ளு தண்ணி வந்து அதில் சேர்த்திடலாங்க. கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா 2-3 டைப்பில் வந்து ரசம் வைக்கலாம். இது வந்து பச்சையாக அரைச்சி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நல்லா கொதிக்க விடணும். நம்ம வந்து வேக வச்சு கொள்ளு வேக வச்சு அதுலேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரசம் வைக்கலாம். இதுக்கும் அதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இது சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா இது ஒரு இந்த வெங்காயம், இந்த பூண்டு இதனோட ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்ம வந்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துகிட்டு சுட சுட சாதத்தோடு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சளி பிடிச்சிருந்தால் உடனே சரியாயிருங்க. வேறு எந்த மருந்துமே தேவையில்லை, இது மட்டுமே போதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.